மக்களுக்கு வந்து அவர்கள் ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு கதையே சொல்லாம ஏற்கனவே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு கதையை சொல்லாம அவர்களுடைய சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிற ஒரு கதையை சொல்றப்போ ஒரு பெரிய சவால் இருக்கு மக்களை தேட்டருக்குள்ள உள்ள கொண்டு வரது மக்களை பார்க்க வைக்கிறது அவங்க இந்த படம் வந்து பிடிச்சிருந்தாலும் தேட்டருக்குள்ள வந்து பார்க்கறது நிச்சயமா ஒரு பெரிய சவால் தான் அது இப்ப நான் வந்து அம்பேத்கரசன் பேசுவேன் அதுன்னு வந்து கம்யூனிசம் பேசுவான் வந்து எங்களுக்குள்ள வந்து கருத்து முரண் இருக்கு இல்லைன்னா சொல்லுமே சொல்லுங்க ஆனா வந்து எல்லாரும் வந்து ஒரு தளத்தில் வந்து இயங்குறோம் இப்போ ஒரு ஷார்ட்ல வந்து வந்து திடீர்னு வந்து அது என்ன பண்ணான்னா ரெட் சலர் என்னது ரெட் கலர் ஷர்ட் போட்டு வர ஒரு ஷார்ட் வந்து காரணம் அவன் திரும்பி பார்த்தேன் இல்ல அங்க ஒரு ப்ளூ கலர் சட்டம் ஒரு தோழர் ஜெய்பீம் ஒரு நீண்ட நேர நிகழ்வாக மாறிடுச்சு அந்த இவ்வளவு நேரம் காத்திருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த பிரசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி தொடர்ந்து நீளம் ப்ரொடக்ஷன் மற்றும் என்னுடைய திரைப்படங்களுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு அளித்து உங்களுக்கு எப்போதும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அண்டு திரு சாய் தேவானந்த் லீனன் டீச் சாய் தேவானந்த் அண்ட் சாய் வெங்கடேஷ் அண்ட் அந்த டீமை சேர்ந்த எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றி அண்ட் என்னன்னா இப்படி ஒரு படம் பண்ணுறோம் என் கூட சேர்ந்து படம் பண்ண வரவங்களை வந்து ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலி தமிழ் சினிமா தமிழ் தயாரிப்பு ஈடுபடுறவங்க கூட வந்து என்னென்னா நம்ம கூட சேர்ந்து வேலை செய்கிறது வந்து ரொம்ப வரல் விட்டு எண்ணிடலாம் ஏன்னா இந்த இந்த ஒரு பன்னிரெண்டு வருஷமாக வந்து சில பேர் கூட தான் நான் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கேன் அந்த சில பேர் ஏதோ ஒரு வகையில் என்னை நம்புகிறவங்களாக இருக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில் நான் நம்புகிற அரசியலை நம்புகிறவங்களாக இருக்கிறாங்க ஸோ அந்த வகையில் இப்போது திரு சாய் தேவானந்த் வந்து என்னுடைய திரைப்படங்களை பார்த்து என்னுடைய ப்ரொடக்ஷன் படங்களை பார்த்து என் கூட சேர்ந்து வேலை செய்யணும்னு ரொம்ப ஆர்வமாக வந்து என் கூட வந்து தொடர்ந்து வேலை இருக்காரு அண்டு தண்டக்காரணியம் மற்றும் வந்து அதோடு தொடர்ந்து வந்து வேட்டுவம் படுத்த தயாரிப்பாளரும் இருக்கார் அவருக்கு நேரத்துல பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வெறும் தயாரிப்பாளராக மட்டும் இல்லாமல் என்னை நம்புகிற ஒரு நல்ல நண்பனாக இன்றைக்கி வந்து அவர் மாறியிருக்காரு அண்டு ரெலி தேங்க்யூ சாய் ரொம்ப சந்தோஷம் என் கூட சேர்ந்து வேலை செய்கிறது அண்ட் வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்குது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த பன்னெண்டு பதிமூணு வருஷத்தில் வந்து இவ்வளோ பேர் வந்து என்னோட சேர்ந்து இருக்கிறாங்க இங்க வந்து இருக்கிறாங்க எல்லாருமே வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து பேசிக்கிறதும் அவங்கள பத்தி கமெண்ட் பண்ணிக்கிறதும் அண்ட் அவங்களோட வளர்ச்சியும் பார்க்குறப்ப வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாகவும் இருக்கு இது வந்து என்னன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனாக தான் இருக்கு ஏன்னா நீலம்னாவே இவ்வளோ க்ரௌடு வெளி ஆடியன்ஸ் வருமா இல்லைன்னு தெரியாது நமக்கே பெரிய ஆடியன்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் இவ்வளோ பெரிய மக்களை இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு கும் டெக்னீஷியன்ஸ் இவ்வளோ பெரிய டீம் இந்த பன்னிரெண்டு பதிமூணு வருடங்கள்ல வந்து உருவாகி இருக்கிறாங்க அப்படின்றப்ப வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படி உருவாக்க இப்ப என்னன்னா அதியன் டீம்னு ஒன்று உருவாயிட்டு இருக்குது இவ்வா அந்த மாதிரி அந்த மாதிரி டிவி இப்ப தனித்தனியா வருவாது இப்ப வந்து சோ இவங்க எல்லாருமே தனித்தனியாக அப்படியே உருவாங்கிறாங்க ஒருவேளை இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா ஒரு இன்னும் பெரிய ஒரு டீம் வந்து இங்க தமிழ் சினிமாவில இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இவர்கள் இருந்து பல பேர் வந்து பலவிதமாக பரிமாணங்கள் பெற்று தமிழ் சினிமாவை முற்றிலுமாக ஆளுகிற டெக்னீஷியன்ல ஆர்டிஸ்டா நிச்சயமா இவங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு ஸோ அந்த நம்பிக்கை அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரணமா ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு தொழில் ஈடுபட்டுற ஆளா மட்டும் இல்லாம இந்த சமூக பார்வை சமூக இந்த இங்க இருக்கிற அந்த என்ன சொல்றது இன்னிக்வாலிட்டி சரியா புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய படைப்பின் மூலமாக தன்னுடைய கலையின் மூலமாக இதை சரி செய்ய விரும்புகிற மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள் ஆர்டிஸ்டாக இவங்க இருப்பாங்க அப்படின்றது தான் எனக்கு வந்து இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் ஏன்னா இங்க தமிழ் சினிமாவில நான் வெறும் டைரக்டரா ஆஹ் மட்டும் வரல நான் நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் படிக்கிறப்ப தான் வந்து டேரக்டர் ஆகணும்னு எனக்கு வந்து தோணுச்சு ஆனா டேரக்டர் ஆனால் இந்த மாதிரி படம் தான் எடுக்கணுன்ற விருப்பத்தோடு தான் நான் இங்க வந்தேன் ஆனால் நான் ஒரு மூணு வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருப்பேன் தான் நான் நம்பினேன் அதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன்னு நான் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை ஆரம்பத்தில் காரணம் என்னென்னா நம்ம பேசுகிற அரசியல் வந்து நம்ம ஊரில் நம்ம ஊரில் நம்ம காலனி தாண்டி ஊருக்குள்ளே போய் பேசினாலே ஒத்துக்க மாட்டாங்க ஆனால் இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நம்ம பேசுகிறது வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க இது ஒரு பயங்கர முரணான ஒரு இடமா இருக்கும் இதில் எப்படி நம்ம தாக்கு பிடிக்க போகிறோம் நான் யோசிச்சுருந்துருக்கேன் அண்ட் வந்து அதுதான் என்னுடைய பெரிய மனதில் உள்ள பெரிய கேள்வியாகவும் இருக்குது நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறது எப்படி இதை பேசுறது எப்படி இதை மொழியாக மாத்துறது எல்லோரும் அக்செப்ட் பண்ணுற ஒரு ஒரு மீடியமாக எப்படி இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது தான் நான் தொடர்ந்து அதுதான் நான் வந்து யோசிட்டு இருப்பேன் நான் அப்படி யோசிச்சதன் மூலமாக நான் நான் நினைச்சது வந்து குறைந்தபட்சம் ஒரு மூன்று ஆண்டுகள் இல்லை ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு டிரக்டராக எனக்கு பிடிச்ச ஒரு படத்தை எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன் பட் ஆனால் வந்து மக்கள் என்னை வந்து இயக்குனராக மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் தயாரிப்பாளர்களாகவும் ஏற்றுக்கொண்டார்கள் அந்த தயாரிப்பாளரை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக இன்னைக்கு வந்து நீளம் ப்ரொடக்ஷன் வந்து இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்துருக்கு இதில் நிறைய பேர் இன்னைக்கு வந்து இயக்குனராக மாறி நிறைய பேர் வந்து இந்த நீளம் ப்ரொடக்ஷன் மூலமாக வெளியே வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாகவும் பெரிய என்ன சொல்றது பெரிய உத்வேகமாகவும் இருக்கு தொடர்ந்து செய்யணும்னு நான் வந்து விரும்புறேன் ஏன்னா இன்றைய சூழ்நிலை நான் வந்த சூழ்நிலையும் சரி இப்பயும் சரி படம் எடுக்கிறது வந்து பயங்கர சவாலான விஷயம் ஒரு படம் கிடைக்கிறது ரொம்ப சவாலான விஷயம் அந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்றது இன்னும் சவாலான விஷயம் ஏன்னா இங்க அவ்வளவு இப்ப நார்மல் கமர்ஷியல் இல்ல நார்மலான ஒரு ஆர்டிஸ்டிக் படம் எடுத்து ரிலீஸ் பண்றதுலேயே பெரிய சவால் இருக்கும் ஆனா நம்ம வந்து இந்த நார்மல் கமர்ஷியல் ஆர்டிஸ்டிக் படங்களை மீறி ஒரு பாலிடிக்ஸை வந்து முன்வைக்கிறோம் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறோம் இப்போ கருத்து முன்வைக்கிற படங்கள் வந்து பெரிய வெற்றி அடையுமா இல்லை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து இருக்கும் அதையெல்லாம் கடந்து வந்து கருத்து கண்டென்ட் வந்து பிரதானமா அந்த கண்டென்ட்டோட கலையையும் சேர்த்து அதோட கல கமர்ஷியல் வடிவத்தையும் வந்து உள்ளடக்கி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீளம் புரொடக்ஷன் வந்து நிரூபிச்சிருக்கு அது மூலமாக நிறைய இயக்குநர்கள் நிறைய பேர் இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறாங்க உண்மையிலேயே உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான தருணமா நான் இதை வந்து பாக்குறேன் அண்ட் வந்து இன்னைக்கு இருக்கிற சவால்களை சமாளிக்கக்கூடிய ஒரு மன மனதைரியம் அதனாலதான் எனக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் நான் ஏன்னா இன்றைக்கி வந்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஓடிடி நிறுவனங்கள் வந்து எல்லா படங்களையும் வாங்கினாங்க ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதோட கன்டென்ட்டு மையமாக வச்சு அந்த படத்தை வெளியே எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல் அஜெண்டா வந்து கிரியேட் ஆகிடுச்சு அந்த வேர்ல் இந்தியா லெவலில் வந்து எப்படி லெஃப்ட் விங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததோ இன்னைக்கு ரைட் விங் வந்து அதை விட மிகப்பெரிய பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு மூமெண்டாக மாறிடுச்சு ஒரு திரைப்படத்தில் ஒரு குறியீட் முன்னாடி வந்து இன்டெலெக்சுவல் தான் வந்து ஆராய்வாங்க இந்த குறியீடு இதனால இருக்கு இது வந்து இயக்குனர் வந்து சொல்ல ட்ரை பண்றாருன்னு சொல்லிட்டு ஆனா இன்னைக்கு வந்து அந்த குறியீடை பற்றி கணக்கெடுப்பதற்கு டிகோட் பண்றதுக்கு பல பல பேர் முன் வந்துட்டாங்க அந்த குறிப்பா வந்து சென்சார் போர்டு வந்து ரொம்ப தீவிரமா அதுல வந்து இருக்கிறாங்க குறிப்பா ரைட்விங் என்ன சொல்றது ஆதரவும் மனப்பான்மை உள்ள சென்சார் போர்டு உறுப்பினர்கள் வந்து நீங்க நான் நம்ம வந்து சென்சார் அப்ளை பண்ணாலே அவங்கள நம்ம பார்க்கலாம் உள்ள வரப்போ நம்மளை பாக்குறது நம்மள அவங்க கிட்ட பேசுறது ஹேண்டில் பண்றது வந்து பயங்கரமா இருக்கும் அதை மீறி ஒரு திரைப்படத்தை எடுத்து எடுத்துட்டு வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்றது அந்த ரிலீஸ் பண்றப்போ இங்க இருக்கிற பார்வையாளர்கள் யாரு இங்க இருக்கிற ஓடிடி நிறுவனங்கள் யாரு இங்க இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரு இவங்கள வந்து நம்ம எப்படி சமாளிக்க போறோம் இந்த சமாளிப்பதை மீறி எப்படி வந்து மாதிரி வேணா படங்களை வந்து ரிலீஸ் பண்ண போகிறது அப்படின்ற ஒரு பெரிய சவால் தான் இது ஆனால் அந்த சவாலை விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் நம்ம அந்த விரும்பி ஏற்றுக்கொண்டதுனால பயங்கர லவ் பண்ணி தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் ஆனா நமக்கு எக்ஸ்டென்ட்டாக நம்ம மிகப்பெரிய நம்பிக்கை என்னவா இருக்குன்னா மக்கள் தான் மக்களை மீறி நம்ம வேற யாரையும் வந்து பெருசா நம்ம வந்து எதிர்பார்க்க போதில்லை மக்கள் கிட்ட தான் திருப்பி திருப்பி கடைசியா நம்ம போறோம் அதுதான் டெமோக்ராட்டிக்கான ஒரு ஏரியாவா இருக்கு அண்ட் ஓடிடி நிறுவனங்கள் இல்ல மற்ற நிறுவனங்களுடைய இப்போ என்ன சொல்ற சப்போர்ட் வந்து குறைந்த அந்த காலகட்டத்தில் திரும்பவும் தியேட்டர் அண்ட் மக்கள் அப்படின்னு நம்ம போறோம் அண்ட் மக்களுக்கு வந்து அவர்கள் ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு கதையை சொல்லாம ஏற்கனவே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு கதையை சொல்லாம அவர்களுக்கு அவர்களுடைய சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிற ஒரு கதையை சொல்ற வர்றப்போ ஒரு பெரிய சவால் இருக்கு மக்களை தேட்டருக்குள்ள உள்ள கொண்டு வர்றது மக்களை பார்க்க வைக்கிறது அவங்க இந்த படம் வந்து பிடிச்சிருந்தாலும் தேட்டருக்குள்ள வந்து பாக்குறது நிச்சயமா ஒரு பெரிய சவால் தான் அது ஆனா அந்த சவாலை தான் இப்போ நாங்க எல்லாருமே வந்து படம் பண்ணிட்டு இருக்கிறோம் அண்ட் மக்களை மீறி நம்பிக்கை வேற எதுவுமே இல்லை மக்கள் நீங்க வந்து டெஃபினட்டா எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்க பயங்கரமா நம்புறோம் அந்த தான் உண்மையிலேயே யாராலும் யோசிக்க முடியாதா இல்ல வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை பேசினா பல பின்னல் வரும்னு தெரிஞ்சுதான் நாங்க வந்து தண்டகான ஒரு படத்தை வந்து எடுத்திருக்கிறோம் அது வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்க எங்களை வந்து கை தூக்கி விடுவீங்க நீங்க வந்து எங்களை வந்து இந்த படத்தை இந்த படம் மூலமா இன்னும் நிறைய படங்களை எடுக்கிறதுக்கான ஒரு ஆதரவை தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கையை வீண் போகாது அப்படின்னு நான் வந்து நம்புறேன் நான் அந்த இந்த நம்பிக்கையோடு தான் பேசின என்னுடைய உதவிக்குணர்லட்டும் எல்லாருமே அதை தான் வந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் வந்து அஹ் இப்போ இப்ப நான் வந்து அம்பேத்கரசன் பேசுவேன் இவன் அதில் வந்து கம்யூனிசம் பேசுவான் சோ வந்து எங்களுக்குள்ள வந்து கருத்து முரண் இருக்கு இல்லைன்னா சொல்ல முடியும் ஆனா வந்து எல்லாரும் வந்து ஒரு தளத்துல வந்து இயங்குறோம் இப்போ ஒரு ஷார்ட்ல வந்து திடீர்னு வந்து அது என்ன பண்ணா ரெட் சலர் ரெட் கலர் ஷர்ட் போட்டு வர ஒரு ஷார்ட் வந்து காரணம் ஆனா திரும்பி பார்த்தேன் ப்ளூ கலர் சட்டை ஒன்று தோழற ப்ளூ கலர்ல வேணா நீ ரெட்டே எனக்கு ரெட்டு பிரச்சனையே இல்ல அப்படின்னு நான் சொன்னேன் சோ இங்க வந்து என்னன்னா தத்துவங்களுடைய பிரச்சனை கிடையாது தத்துவத்தை யாரு கையாள்றாங்க அதை எப்படி கையாளுறாங்க சோ இங்கதான் முரணே இங்க இருக்கு தத்துவம் என்ன நான் வந்து பயங்கரமான மார்க்ஸ் லவர்னு வச்சீங்களேன் பட் ஆனால் ஒரு தீவிர அம்பேத்கர்வாதி ஆனால் எனக்கு வந்து தத்துவங்களை கையாளுதுல எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கு இந்த இந்திய மகளில் எப்படி தத்துவங்களை கையாளுனாங்க தான் எனக்கு வந்து நிறைய முரண் இருக்கு அதனால வந்து இப்போ அது என்ன பண்ணோம்னா ஒரு ரெட் பிளாக் அப்படி அச்ச அப்படி பண்ணோம் அது வந்து ரொம்ப அப்படியே பாதுகாத்து எடுத்துட்டு வரும் இது நான் எதாவது சொல்லி எடுத்துட்டு போறணும் அப்படின்னு சொல்லிட்டு சோ அப்படி இல்ல அது சோ ஸோ இப்படிதான் எங்களுக்குள்ள வந்து சில கருத்து முறையில் டெஃபினட்டாக இப்போ வந்து ஒரு டெமோக்ரட்டிக்கான ஒரு சிஸ்டத்தை உருவாக்க தான் நான் வந்து ட்ரை பண்ணுறேன் எனக்கு பிடிக்காத எப்படின்னா இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத இந்த சமூக ஒழுங்கை இல்லை இந்த சமூக ஒழுங்கு அப்படின்றதே வந்து இங்கே வந்து இந்த இன்இக்வாலிட்டி தான் அதை காப்பாற்றுகிற எண்ணம் கொண்டவர்களோடு நம்மளால் வேலை செய்யவே முடியாது பட் ஆனால் இந்த சமூக ஒழுங்குன்றது வந்து ஒரு ஈக்குவாலிட்டி தான் அப்படின்னு நம்புகிற பல தத்துவங்களோடு ஏற்றுக்கொள்கிற நண்பர்களோடு தான் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து இயங்கிட்டு இருக்கிறோம் அது வந்து வணிக ரீதியாவும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க தான் நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் வணிக ரீதியா எப்படியாவது வந்து மக்களை ரீச் பண்ணணும் மக்களை வந்து இந்த கலை அம்சத்தோடு இந்த கலை கொண்டாட்டத்தோடு நம்ம நினைக்கிற இந்த அரசியலை எப்படியாவது வந்து அவங்க கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் விழிப்புணர்வு உண்டாக்கணும் அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமா இருக்கு அந்த நோக்கத்தோடு நாங்கள் ஒரு பொருளை விக்கெட் ட்ரை பண்றோம் ஸோ சும்மா ஏதோ ஒரு பொருளை நாங்கள் வந்து விற்க ட்ரை பண்ணல ஒரு பெரிய நோக்கம் இருக்கு அந்த நோக்கம் இந்த சமூக ஒழுங்கை வந்து இங்கே ஒழுங்குன்றது வந்து இது இருக்குது அதை உடைச்சு ஒரு ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்க தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் இந்த நோக்கத்தை மக்கள் சரியாக புரிந்து கொண்டார்கள் புரிந்து கொண்டது மூலமாக தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம் அண்டு இதுல பல விமர்சனங்கள் இருக்கு பல என்ன சொல்றது எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அதுதான் நான் எப்பயுமே சொல்லுவேன் பாபா சாஹ் அம்பேத்கர் தான் எனக்கு ஒரு நேரடி முன்னுதாரணம் அவரை நான் எப்பவுமே நான் யோசிப்பேன் அவர்தான் என்னை வந்து தொடர்ந்து வழிநடத்துகிறார் அவருடைய எண்ணங்களும் அவருடைய செயல்களும் தான் வந்து இந்த இந்திய சமூகத்துல வேற யாராலையும் கடக்க முடியாத ஒரு காட்டாட்டை நீந்தி தனியா வந்தவர் அந்த நீந்தி தனியா வந்தவருடைய எண்ணம் அவருடைய எழுத்தும் அவருடைய கொள்கையும் நான் பின்பற்றுறதுனால உண்மையிலேயே நான் திருப்பி யாரை நம்புறேன்னா மக்களை மட்டும்தான் நம்புறேன் வேற யாருமே நம்புறாங்க மக்களை தொடர்ந்து நம்பி கொண்டிருக்கிற மக்களோட அன்பை தொடர்ந்து கேட்டு பெறுவதற்கும் கட்டி தழி கொள்வதற்கும் வந்து தயாரா இருக்கிற ஒரு ஒரு ஆர்டிஸ்டா நம்ம வந்து இப்ப நேபாளத்துல கூட ஜென்சி வந்து பயங்கரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அங்க வந்து ஒரு ரேப்பரர் தான் வந்து ஒரு தூண்டு இருந்திருக்காரு அந்த நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் விழிப்பதற்கு சோ கலை வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது நிறைய பேர் சொல்லுவாங்க ஆர்ட் வந்து ஒரு கலை ஒரு ஏசிபிக் சென்ஸ் தான் அது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக உள்ள கொண்டு போகிறப்ப பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பட் ஆனால் ஆர்ட் நிறைய உலக நிறைய நாடுகளில் மிகப்பெரிய மாற்றங்களில் நிகழ்த்திருக்கு அண்ட் நமக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிற நேபாளிலேயே வந்து அந்த மாற்றத்தை நிகழ்த்ததுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு அண்ட் வந்து அந்த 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 மூவ்மெண்ட் பற்றி எறிவதற்கு ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்காரு ஆனால் அவருடைய என்ன சொல்றது தாட் அண்ட் வந்து எனக்கு சில முரண்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நான் பட் ஆனால் அதை மீறி ஒரு ஆர்டிஸ்டால எப்படி இவ்வளவு பேரை வந்து கிழந்து செய்ய முடியும் ஒரு கலைப்படைப்பு எப்படி வந்து ஒரு போராட்டத்தை ஒழிவைக்கும் ஒரு மக்கள் ஒரு நாட்டை வந்து சரிப்படுத்துறதுக்கு பயன்படுத்த முடியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க ஸோ அந்த மாதிரியான வேலையை நீளம் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கு இந்த தமிழ் சூழல்ல திராவிட இயக்கம் தோன்றிய காலகட்டத்துல திரைப்படங்களில் வந்து மிக தீவிரமாக இந்த அரசியல் பயன்படுத்தி கொண்ட கொண்ட ஒரு அடிப்படையா கொண்ட ஒரு தமிழ் மாநிலம் தான் இது தமிழ் சினிமா துறை தான் பிறகு இந்த ஜஸ்டிஸை பயங்கரமான ஒரு கொள்கையாகவும் அதே நேரத்தில் மக்கள் கிட்ட கொண்டு போய் சரியா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிற ஒரு நிறுவனமா நீளம் இருக்கு அப்படின்றதுல நான் உண்மையிலேயே வந்து பெருமை கொள்றேன் சோ இந்த அந்த நீளம் புரொடக்ஷனை என்னோட சேர்ந்து நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து உதவியாக தொடர்ந்து இயங்கி கொண்டு இருக்கிறார்கள் அதில் வந்து முக்கியமாக நான் வந்து இவர் நான் வந்து நான் சொல்லுவேன் நான் அண்ட் வந்து எனக்கு வந்து எப்போவுமே வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாகவும் உதவியாகவும் உதவியாகவும் தொடர்ந்து இங்கு கொண்டு அந்த நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க அண்டு ஜெனரஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஒரு சின்ன அளவில் வந்து என் கூட சேர்ந்து பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணி என்னை வந்து தொடர்ந்து புஷ் பண்ணிட்டுருக்காங்க ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு அண்ட் இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எல்லாருக்குமே நன்றி அண்ட் தண்டகாரணியம் உண்மையிலேயே வந்து சொல்ல சொல்ல முடியாத ஒரு கதை தான் அதை சொல்ல துணிந்திருக்கிற அதிநாதிருக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும் அதீன் வந்து ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் பண்றவன்னு சொன்னால் ஆனால் அதே நேரத்தில் அதிவன் அதீன் வந்து ரொம்ப பிடிவாதமான ஒரு ஆள் தன்னுடைய கொள்கையை வந்து எனக்கும் அதியனுக்கும் நிறைய கம்யூனிசம் அம்பேத்கரசம் சம்பந்த பயங்கர டிஸ்கஷன் உருவாயிருக்கு ஆனால் ஒரு வகையிலும் எப்பவுமே வந்து தன்னுடைய கொள்கையிலிருந்து பின்வாங்கினதே இல்லை என்னை போல ஆனால் அதீனை வந்து நான் எப்பவுமே நான் வந்து பாராட்ட நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன்